வணக்கம். இந்த உலகத்துல நம்ம உண்மை நம்பிட்டு இருக்கக்கூடிய நிறைய பொய்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பேச வந்திருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு இடத்துல ஒரு மனுஷனும் இன்னொருத்தன் பின்தொடர்ந்து போயிட்டு இருப்பான். ஒரு மனுஷன் அந்த அவனை போய் அடிக்கிறதுக்காக போவான். திடீர்னு அந்த இடத்துல என்ன ஆகும், ஒரு உருவம் மாதிரி வந்து இவனை அடிச்சு அந்த இடத்துல அவனை காப்பாத்தும். இன்னொரு இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இட- எந்த ஒரு விதமான ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய பொருட்கள் இல்லாம டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகும். திடீர்னு வந்து ஒருத்தவங்க நைட் நேரத்துல கார்ல போயிட்டு இருப்பாங்க. அப்ப தூரத்துல யாரோ ஒருத்தவங்க வெள்ளை கலர்ல உடை அணிந்து நிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இந்த கார்காரங்களை துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. வாயெல்லாம் ரத்தமா இருக்கும், இப்போ துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான காணொலி எல்லாம் பாக்குறப்ப நமக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு அப்படிங்கறதுனால அதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கறதுதான் உண்மை. ஆனா இந்த மாதிரியான காணொலி எல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதோட பின்னாடி இருக்கக்கூடிய நிஜம் என்ன அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இவ்வளவுதானாடா, இதுக்கா நம்ம இப்படி வந்து ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சில விஷயங்களை நம்ம யோசிப்போம், அந்த இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா அது உண்மையா தானே இருக்கணும், வேற என்னவா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த இடத்த திட்டமிட்டு நடத்தப்பட்டது அப்படிங்கறதான் உண்மை. உதாரணத்துக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில காலத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியால வந்து வானத்துல குதிரை பறந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு வீடியோவையுமே சமூக வலைதளத்துல வெளியிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நமக்கு என்ன தோணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா குதிரை பறக்குது, எப்படி பறந்து போய்க்கிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சோம். ஆனா அந்த குதிரை பறந்த வீடியோ என்பது இரவு நேரத்துல எடுக்கப்பட்டது. இரவு நேரத்துல நல்லா மழை பொழியக்கூடிய ஒரு நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்னல்லாம் வெட்டுது பாத்தீங்கன்னா, அந்த வெளிச்சத்துலதான் இந்த குதிரை பறந்து போறது தெளிவா தெரியுது. அந்த சமயத்துல மழை வரல, வெறும் மின்னல் மட்டும்தான் வெட்டிட்டு இருக்கு, அந்த குதிரை பறந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு காட்சியை மக்கள் எல்லாமே பார்த்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து உண்மையா தான் இருக்கும், அப்ப குதிரை பறக்குதுன்னா ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் நம்ம உலகத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட பின்னாடி இருக்கக்கூடிய நிஜத்தை கேட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், ரொம்பவே சில்லியா ரொம்ப பண்ணியா இருக்கும், இவ்வளவுதானடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம கலகலப்பு படத்துல நம்ம சந்தானமும் அவங்களோட ஆட்களும் ஒரே குழப்பி போயிருப்பாங்க. எப்படி திமிங்கலம் அது வந்து தோட்டத்துல இருந்து பால் வருது, எப்படி பால் வருது, எப்படி வருது, எப்படி வருதுன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப ஹீரோவும் சொல்லுவாரு, இது என்னங்க பெரிய பிரமாதம், தண்ணி டேங்க்ல பால் பவுடர் கலந்து விட்டுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், ஹோட்டலுக்காருக்கு தெரிஞ்ச அந்த பால் பவுடர் மேட்டர் கூட உனக்கு தெரியல, நீ எல்லாம் என்னதான் பாட்சா போயிட்டு வேலை வேலைக்கு சேர்ந்தியோ, இதை வேற சிங்கு வேற வேலைக்கு சேர்த்துக்கு சேர்த்துன்னு ரெக்கமெண்டேஷன் வேற அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி சிம்பிளா முடிஞ்சு போயிடும். ஒரு பால் பவுடரை அந்த பால் டேங்க்ல கலந்துருப்பாங்க, அதனாலதான் தோட்டத்துல பால் வருது. அப்ப இந்த குதிரை பறக்கக்கூடிய வீடு என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குதிரை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பலூன், அந்த பலூன் தான் பறந்து போகுது. அந்த பலூனை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் வந்து முடிவிட்டாங்க, குதிரை பறக்குது குதிரை பறக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லா பக்கமுமே ப்ராப்ளமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து இது இருக்கு இல்லையா, பட்டம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வித்தியாச வித்தியாசமான இதுல பண்ணி பறக்க விடுறாங்க. அப்ப ஆக்டோபஸ் மாதிரியான ஒரு பட்டத்தை ஒருத்தவங்க செஞ்சு என்ன பண்றாங்க, அதையும் பறக்க விடுறாங்க. இது என்ன பண்றாங்க, எல்லாருமே வீடியோ எடுப்பாங்கல்ல, வீடியோ எடுத்திருக்காங்க. அப்படி வீடியோ எடுத்ததுல ஒரு குறிப்பிட்ட பகுதியுமே கட் பண்ணி ஒரு யூடியூப் சேனல்ல போட்டு அவங்க விளம்பரம் தேடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க என்ன பண்றாங்க, கட் பண்ணி அதுல போட்டு பாத்தீங்களா ஏலியன்கள் பூமிக்கு வந்துட்டாங்க, அவங்க பறந்துகிட்டு இருக்காங்க, பறக்கும் தட்டு தான் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த போடுறாங்க. ஒரு பத்து செகண்ட் இருக்கக்கூடிய அந்த வீடியோ பார்த்த மக்கள் என்ன பண்றாங்க, ஆமா இப்படிப்பட்ட ஒரு பொருள் வானத்துல பறக்குதுன்னா கண்டிப்பா வந்து இது ஏலியனா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க வந்து பட்டமிடும் திருவிழா நடந்திருக்கு. அதுல யார் யாரெல்லாம் வித்தியாசமான பட்டங்களை பறக்க விடுறாங்களோ அவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறதுன்றா உண்மை. அத வீடியோ எடுத்து விளம்பரத்துக்காக இவங்க என்ன பண்றாங்க, ஒரு சின்னதா ஒரு வீடியோவை கட் பண்ணி போட்டு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் மக்களும் ஆமா பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் ஆச்சரியப்பட்டு அதை நம்பிடுறாங்க அப்படிங்கிறத உண்மை. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா இந்த வீடியோவை நம்ம பார்க்காம இருந்திருக்க மாட்டோம். என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குரூப் கார்ல போயிட்டு இருப்பாங்க, நைட் நேரத்துல போயிட்டு இருப்பாங்க. டேய் என்னடா இது, இந்த இதுல யாரோ இருக்க மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அங்க யாருமே தெரியாதுங்க. ஆரம்பத்திலேயே என்ன பண்ணுவாங்க, ஆக்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க. வீடியோ போடுறதுக்கு நல்ல இது கண்டென்ட் இதான்டா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நாலு பேர் கார்ல போயிட்டே இருப்பாங்க. ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல ஒரு உருவம் திரும்பி போயிட்டு இருக்கும். திரும்பி போயிட்டு இவங்க பாட்டு போக வேண்டியது. இவங்க என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு நிப்பாட்டிடுவாங்க. என்னடா இது, ஐயோ ஏதோ ஒரு உருவம் நிக்கிதே அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், சைடு எடுத்து போய்கிட்டு இருப்போம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நின்று அதை பாக்குறாங்க. அப்படிங்கிறப்பயே இவங்களா பண்ண ஒரு செட்டப் அப்படிங்கிறது தெரியுது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த உருவம் வந்து திரும்பிடும். வாயிலெல்லாம் ரத்தமா இருக்கும், கையெல்லாம் ரத்தமா இருக்கும். திரும்பின உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி நிப்பாட்டுவாங்க. திடீர்னு பார்த்தா அது ஓடி வர ஆரம்பிச்சிடும். இவங்க வண்டி ரிவர்ஸ் எடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான காணொலி நிறைய நிறைய காணொலி நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டமிட்டு எடுக்கப்படக்கூடிய ஒரு வீடியோ தான் அப்படின்னு சொல்லி மிக தெளிவா தெரிய வருது. முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில ஹாலோவின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்டிகையை கொண்டாடுவாங்க, அதாவது பேய் திருவிழா. அந்த திருவிழாவுக்காக நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான வேஷங்கள் போட்டு இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் எடுக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களது கம்பெனிக்கான விளம்பரமா கூட இதை பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய விதமான வீடியோக்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பிரபலமா போயிட்டு இருக்கு. இதெல்லாத்தையுமே மக்கள் பார்த்து என்ன பண்றாங்க, இது உண்மை அப்படின்னு சொல்லி அவங்க உளமாற நம்பிடுறாங்கிறதான் உண்மை. சிப்பிக்குள்ள இருந்து முத்து எடுக்கலாம், ஆனா இவங்க என்ன பண்றாங்க, டைமண்டு தங்கம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரத்தன கற்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு முத்துக்குள்ள இருந்து ஒரு சிப்பி கிடைக்கிறதே சாரி ஒரு சிப்பிக்குள்ள இருந்து ஒரு முத்து கிடைக்கிறதே பெரிய விஷயம். இவங்க அங்கிருந்து ஹார்டின் ஷேப்ல இருக்கக்கூடிய டைமண்ட் எடுக்கிறாங்க, என்னென்னமோ மாதிரியான ஒரு இதெல்லாம் எடுக்கிறாங்க, பெரிய பெரிய முத்தெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாத்தையுமே பார்த்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ஆ இப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்களும் உட்காந்து அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய யூடியூப்ல இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்பிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாம யூடியூப்ல பார்க்கக்கூடிய நிறைய வீடியோகள் எல்லாமே சிஜிஐ செய்யப்பட்ட வீடியோக்கள் தான். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு லைட்டு மட்டும் போயிட்டே இருக்கும். அது அங்கங்க வந்து எல்லா இடத்துலயுமே பட்டு பட்டு மின்சாரம் மாதிரி தெரிக்கும். இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஜே பண்ணக்கூடிய ஒரு கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட வீடியோ தான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவோட ஒரிஜினல் வீடியோவை பார்த்தா நமக்கு தெளிவா தெரிஞ்சு போயிடும். அந்த ஒரிஜினல் வீடியோல இருந்து ஒரு சின்ன கிளிப்பை மட்டும் எடுத்து போட்டு என்ன பண்றாங்க, இது வந்து ஏலியன்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ, இதை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம என்ன பண்றோம், அடாடாடா அப்படின்னு போய் பாக்குறோம். அப்படி பாக்குறப்ப என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கியூர் ஒரு ஆர்வம் கிடைக்குது, ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்குது. அப்பா ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் இருக்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது, சேனல் நல்லா க்ரோத் ஆகி வியூஸ் நல்லா போயிட்டே இருக்கு. இந்த மாதிரியான நிறைய விதமான விஷயங்கள் இருக்குல்ல, பொய்ய உண்மைன்னு சொல்லி நம்ப வச்சு நிறைய வீடியோக்கள் இருக்கு. அந்த வீடியோ எல்லாம் நிறைய சமூக வலைதளங்கள வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தெல்லாம் நீ எங்க இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, சயின்ஸ் ஃபேக்ட் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய அவர் தான் என்ன பண்றாரு, இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் பொய் அப்படின்னு சொல்லி அதோட உண்மையான வீடியோ எங்க இருக்கு அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு அந்த வீடியோ அவங்க போஸ்ட் பண்ணது என்ன காரணத்துக்காக போஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப தெள்ள தெளிவா போட்டிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டேமுக்கு பக்கத்துல வந்து கடல் கன்னிகள் நிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ எல்லாம் இருக்கும். அந்த கடல் கன்னிகள்லாம் உண்மையான கடல் கன்னிகள் கிடையாது. அதுவும் இவங்க என்ன பண்றாங்க, சிஜிஐ செய்யப்பட்ட வீடியோ தான். எல்லாமே இவங்க ஆர்டிபிஷியலா அந்த இடத்துல இருக்கிற மாதிரி உருவாக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில என்னென்னமோ பண்ணலாம். அந்த மாதிரி என்னென்னமோ பண்ணி தான் அந்த வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ஒரு மேஜிக் ஷோ நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன், கண்கட்டு வித்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்கட்டு வித்தை தான் நம்ம யூடியூப்ல பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள். அந்த கண்கட்டு வித்தையை நம்ம பார்க்குற வரைக்கும் அது ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதை அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், இவ்வளவுதான், இதுக்கா போய் நம்ம ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் நமக்கு தோணும். இது வந்து ஒரு மேஜிக் ஷோ பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம போய் பார்க்கலாம். ஆனா பட் யூடியூப்ல இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இன்னொரு விஷயம், மக்கள் ஏன் இதை வந்து ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமானுஷ்யமான விஷயங்கள், மர்மமான விஷயங்கள் இதெல்லாத்தையுமே படிக்கிறதுல மக்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாவே இருக்கு. அதனாலதான் நிறைய படிச்சவங்க கூட என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மர்மமான விஷயங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உட்கார்ந்து அந்த இடத்துல டீட்டெயிலா கேட்டு வர்றாங்க.
நம்ம தாத்தா பாட்டி காலத்துலாம் பேயை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது தாத்தா என்ன பண்ணுவாரு, ஆத்துக்கு போவாரு. இந்த கதை உங்க நீங்க கேட்டிருந்தீங்கன்னா தயவு செய்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. இந்த கதையை நான் ரொம்ப டைம் கேட்டுக்கிறேன். அதாவது தாத்தாவோட தாத்தா அவர் என்ன பண்றாரு, ஆத்துக்கு போறாரு. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அவர் எதுக்கு ஆத்துக்கு போறாரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு இன்னும் சரியா தெரிய வரல. அந்த விஷயம் தெரிஞ்சுன்னா நான் வேணா நான் உங்களுக்கு அடுத்த டைம் சொல்றேன். ஆத்துக்கு போறாரு. அந்த சைடா வந்து ஒரு பொண், ஒரு பெண் குழந்தைய தூக்கிட்டு வர்றாங்க. நைட்டு ஒரு மணிக்கு அந்த அம்மாவுக்கு அங்க என்ன வேலை தெரியும். அவங்க என்ன பண்றாங்க, நேரா வந்து குழந்தைய கொஞ்ச நேரம் புடிச்சுக்குங்க, நான் வந்து சேலையை கட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இறக்கம் உள்ள இறக்கம் உள்ள உடனே நம்ம தாத்தா என்ன பண்றாரு, குழந்தைய வாங்கிக்கிட்டு திரும்பி நின்னுக்கிறாரு. ஒரு பொண்ணு சேலையை மாத்துறத பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு கௌரவமான ஒரு கண்ணியமான ஒருத்தரா அவர் அந்த இடத்துல நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஏமா எவ்வளவு நேரமா சேலையை மாத்துற, சேலையை மாத்திட்டியா இல்லையா அப்படின்னு டக்குன்னு திரும்பி பாக்குறாரு. அந்த இடத்துல அந்த அம்மா இல்ல. அடடா என்னடா இல்லாம போச்சு, ஐயோ இது பேயோட சதி செயல் தான் அப்படின்னு சொல்லி இவர் பயந்து நடுங்கிட்டு இருக்க அந்த சமயத்துல கையில பார்த்தா கையில அந்த குழந்தையும் ஆளை காணோம். ஒட்டு மொத்தமா ஒரு மேஜிக் ஷோ மாதிரி, என்னடா இது நடுராத்திரி ஆத்துக்கு வந்த நமக்கு இப்படி ஒரு சோதனையா, இப்படி ஒரு பிரச்சனையா, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையா ஆத்தி அப்படின்னு சொல்லி அவர் பயந்து நின்றுட்டு இருக்க அந்த சமயத்துல திடீர்னு பார்த்தா அந்த பொம்பளை அந்த சீட்டா நடந்து போய்கிட்டு இருக்கு. அப்ப இங்க நடந்தது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இவருக்கு ஒரு இதாவே இருக்கு. இந்த மாதிரியான திகில் கதைகள்லாம் நிறைய வந்து சின்ன வயசுல நம்ம கேட்டிருப்போம். இதற்கான உண்மையான ஆதாரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம கேட்டுக்கலாம், ஆகா சூப்பர் கதரா இது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல நம்ம நம்பலாம். வளர்ந்து வர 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 நமக்கு தான் தெரிய வரும். இந்த மாதிரியான கதைகள்லாம் கேட்டதுதான், இதை யாருமே நேர்ல பார்த்தது கிடையாது. சம்பந்தப்பட்ட அந்த நபருமே அதை வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அதை வந்து பார்த்தாரா இல்ல அதை மிகைப்படுத்தி சொல்றாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கிறப்ப இது உண்மையா இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டியதுதான் நம்ம கடமை. நிறைய ஆங்கில மூவிகள்லாம் இருக்குல்ல, இங்கிலீஷ் மூவிஸ், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பால் அடைஞ்ச ஒரு வீடா இருக்கும், ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும். அந்த வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு பேர் போய் தங்க போவாங்க. நம்ம ப்ளூ சட்டை மாறன் சொல்லுவாரு, எப்பயுமே பேய் படத்தை ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சாருன்னா முதல்ல இவர் இப்படித்தான் பேச ஆரம்பிப்பார். எப்படி பேச ஆரம்பிப்பாருன்னா, அதாவது ஒரு நாலு பேரு ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ரூமுக்கு போறாங்க, ஒரு வீட்டுக்கு போறாங்க, அங்க நடக்கக்கூடிய விஷயம்தான் இந்த கதை அப்படின்றதுதான் பேய் கதையில மெயின் கான்செப்டாவே இருக்கும். அமெரிக்காவில நிறைய இடங்கள்ல ஊருக்கு ஒதுக்க புறமா இருக்கக்கூடிய ஒரு பங்களால தான் பேய்கள் நிறைய நடமாடினதா செய்திகள் இருக்கு. அந்த வீட்டுக்கு வந்து ஒரு சில குடும்பங்கள் அந்த இடத்துல குடியேறுவாங்க. அப்படி குடியேற அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய நிறைய அமானுஷ விஷயங்கள்லாம் எங்களுக்கு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்லிதான் அதை என்ன பண்றாங்க, படமா எடுக்கிறாங்கன்றத உண்மை.
நிறைய படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையை தழுவி எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அவங்க சொன்ன கதை அதைத்தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க இல்லையா, அதை வச்சுதான் இவங்க படம் எடுக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த படமானது முழுக்க முழுக்க உண்மையானு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க சொன்னதுல இவங்க நிறைய மிகைப்படுத்தி எடுத்த கதை தான் நாம பார்க்கக்கூடிய பேய் படங்கள்லாம். அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்கு போறோம், ரொம்ப நாளா புழக்கப்படாத இடத்துல ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு நம்ம போறோம் அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய காற்றுகள் இல்லைங்க, கெட்ட ஆவின்னு சொல்லுவாங்கல்ல, கெட்ட ஆவினா பேய் கிடையாது, ஆவி அப்படின்னா காத்து, அந்த மாதிரி நீராவி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி கெட்ட காற்று இருக்குல்ல, அந்த மாதிரியான காற்றை நம்ம சுவாசிக்கிறப்ப நம்ம மூளையில ஒரு சில மாற்றங்கள்லாம் ஏற்படுது. அந்த மாற்றம் தான் நமக்கு அமானுஷ்யமான உணர்வுகளை தூண்டுது அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. காக்கி சட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு அப்படின்னு சொல்லி ஒரு வாயுவை கொடுத்து தான் என்ன பண்ணுவாங்க, மூளையை செயலிழக்க செஞ்சிருவாங்க. செயலிழக்க செஞ்சுட்டு உடல் உணர்வு உறுப்புகள்லாம் திருடுவாங்க. அப்ப ஒரு கான்செப்ட் நமக்கு நல்லா தெரியுது, மூளையை செயலிழக்க வைக்கிறதுக்கு ஒரு சில வாயுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ரொம்ப பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னாலே, அந்த இடத்துக்கு போனோம்னாலே ஒரு அமானுஷ்யமான விஷயம் இருக்கிறதுக்கு ஃபீல் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல மனிதன் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் ஆனது கம்மியா இருக்கு, வேறு விதமான கெட்ட வாயுக்கள் அங்க அதிகமா இருக்கு. அந்த மாதிரியான வாயுக்களை நம்ம சுவாசிக்கிறப்பதான் என்ன ஆகுது, நமக்கு நிறைய விதமான எண்ணங்கள் தோண ஆரம்பிக்குது. யாரும் நம்ம கிட்ட பேசுற மாதிரி தோண ஆரம்பிக்கும். நிறைய சைக்கோ கொலையா கொலையாளிகள்லாம் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டுல தங்குனாலே அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த மாதிரியான எண்ணங்கள் மாற ஆரம்பிச்சிருது. சைக்கோத்தனமா அவங்களே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க, யாரோ நம்ம கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தோண ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தான் நிறைய வந்து பேய் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க பாதிக்கப்பட்டது உண்மைதான். காரணம் என்னன்னா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை, நிறைய பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூஞ்சைகள்லாம் ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபங்கஸ் எல்லாம் அந்த வீட்டுல பரவி இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய வாயுக்கள்லாம் மூளையில பாதிக்கப்பட்டு அதனாலேயே அவங்களுக்கு நிறைய மனநிலை மாற்றங்கள் ஏற்படுது. யாரோ பேசுற மாதிரி எல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் நம்ம மூணு படத்துல கூட பார்த்திருப்போம். நம்ம தனுஷ் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரோ பேசுற மாதிரி கேட்கும், என்ன ஆஹ் குன்று இல்லாட்டி நீ சத்துரு, குன்று இல்லாட்டி நீ சத்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குது. அந்த மாதிரி நம்ம மூளையில ஏற்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் இந்த மாதிரி கேட்கறதுக்கான காரணங்கள். அப்ப பேய் பேசுற மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். ஆனா நம்ம சுவாசிக்கக்கூடிய வாயுல இருந்து நம்ம மூளை பாதிக்கப்பட்டுருச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை இவங்க கதையா சொல்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அதை வெளியில பிரபலமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. இப்படிங்கிறதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அப்ப ஒரு விஷயத்த நம்ம பார்த்த உடனே கேட்ட உடனே அப்படியே நம்பாம அதுல என்ன உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை பத்தி வெளியில பேசலாம், நம்மளும் நம்பலாம். அப்படி நம்புனா தான் நம்மளோட அறிவு வளரும் அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. இந்த அமானுஷ்யமான வீடு, இந்த காற்று, இதெல்லாம் நான் எங்க இருந்து பார்த்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிஸ்டர் ஜி கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் யூடியூப் வச்சிருக்காரு இல்லையா, அவரோட சேனல்ல இருந்து அவர் பேசுறதை கேட்டுதான் ஓ இப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். இன்னையில இருந்து நீங்களுமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்க கூட என்ன பண்ணுங்க, அப்படியே முழுசா நம்புறத விட்டுருங்க. யோசிச்சு பாருங்க, இது கரெக்டா இருக்குமா, இப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும்ல, இல்லப்பா இவன் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு உங்களுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நாலு பேர்த்த கேட்டு பாருங்க. சரி அப்படின்னு தோணுச்சுன்னா ஏத்துக்குங்க, இல்ல ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க, அதை ஏத்துக்காதீங்க. உண்மை ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வள்ளுவர் சொன்ன மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இது திருக்குறள் இல்ல, ஆஹ் கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களோட கியூரியாசிட்டினாலையும் உங்க ஆர்வத்தினாலையும் அமாசியம் அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கணும், மர்மமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஏலியன்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா இருக்கு பாத்தீங்களா. இதனால அதை அப்படியே நம்பாதீங்க, அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உண்மையான விஷயம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இது உண்மையா இருக்குமா இல்லையா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை நம்புங்க. சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேனல் இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இதுவரைக்கும் நம்ம நம்பி உண்மை நம்பிட்டு இருந்தக்கூடிய நிறைய உண்மை நம்பிட்டு இருந்த நிறைய சிசிடிவி காட்சிகள், நிறைய வீடியோக்கள் எல்லாம் எப்படி எடுக்கப்பட்டது, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ரைட்டு, இனிமேல் எந்த வீடியோவுமே நம்ம வந்து அப்படியே முழுசா ஏத்துக்க கூடாது, அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் ஏத்துக்கணும். ரொம்ப சப்பையான பின்னணி இருக்கக்கூடிய வீடியோக்கள் தான் அது. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பையன் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பான், பின்னாடியே ஒரு பையன் போய் அவனை அடிச்சிருவான். அந்த பையன் கீழே விழுந்துருவான். இந்த பையன் கீழே விழுந்த உடனே என்ன பண்ணும், ஒரு பயங்கரமான ஒரு உருவம் வந்து இவனை அடிச்சு தள்ளி விட்டுரும். இவன் ஓடி போயிடுவான். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல வந்து நிறைய கடவுளோட மியூசிக்கை போட்டுறாங்க. மியூசிக்கை போட்டு பாத்தீங்களா கடவுள் இருக்கிறது உண்மை அப்படி இப்படின்னு இவங்க எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளப்பி விட்டுறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த வீடியோ என்பது ஒரு சிஜி செய்யப்பட்ட வீடியோ தான். இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அனிமேஷனுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. அதை கொண்டு வந்து தான் இவங்க என்ன பண்றாங்க, கட் பண்ணி எடுத்து வீடியோல போட்டு இந்த மாதிரிலாம் பாத்தீங்களா சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போட்டுறாங்க. அதுக்காக கடவுள் இல்லையா, இல்லவே இல்லைன்னு சொல்ல வர்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி கூட நம்ம அடுத்த காணொலியில ஒரு காணொலியில பார்ப்போம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன? நீங்க இது வரைக்கும் என்ன என்னென்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உண்மை நம்பிட்டு இருந்தீங்க, அது உண்மை இல்லை அப்படின்னு உங்களுக்கு எப்ப தெரிய வந்தது? இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.